பசுக்கள் பற்றிய உண்மை தகவல்கள். பசுக்கள் சிவகனங்கள். மனிதர்கள் எப்போது பசுக்களை வளர்க்க ஆரம்பித்தார்களோ பசுக்கள் மனிதர்களோடு நெருக்கமாக இருக்கின்றன என்பது அந்த பசுக்கள் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு தெரியுமா? மனிதனின் வளர்ப்பு பிராணிகளில் இன்றியமையாத ஒன்று பிராணி என்றால் பசு. பசுவானது ஆரோச் எனப்படும் காட்டு மாடுகளின் வம்சாவளியாக வந்தவையான பசு மாடுகள். பசுக்கள் தென்கிழக்கு துருக்கியில் 10,500 ஆண்டுகளுக்கு முன்பு இவை வீட்டு வளர்ப்பு பிராணியாக வளர்க்கப்பட ஆரம்பித்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. பசுக்களானது தற்போது பசுக்களில் 80க்கும் மேற்பட்ட இனங்கள் உள்ளன. நாம் வாழும் இந்த உலகில் 140 கோடிக்கும் மேற்பட்ட பசுக்கள் உள்ளன தோராயமாக. இப்போது உயிரினங்களின் மரபணுக்களை விஞ்ஞானிகள் வேகமாக பட்டியலிடுகின்றார்கள். கடந்த 2009 2010 ஆண்டுகளின் பசுக்களின் மொத்த மரபணுக்களை பட்டியலிட்டதில் அவற்றில் 22,000 வகை மரபணுக்கள் அறியப்பட்டிருந்தன. அவற்றில் 80% மரபணுக்கள் மனிதர்களுடன் ஒத்துப்போகின்றன. அதனால்தான் அவை நம்முடன் இணக்கமாக பழகுகின்றன என்றால் மிகையில்லை. கால்நடைகளை குறிக்கும் ஆங்கில வார்த்தையான கேட்டில் என்ற சொல் பழமையான பிரெஞ்சு வார்த்தையான காட்டெல் என்பதிலிருந்து வந்தது. இந்த பிரெஞ்சு வார்த்தைக்கு சொத்து என்பது பொருளாகும். பழங்காலத்தில் இருந்து கால்நடைகள் வைத்திருப்பவர்கள் செல்வந்தர்களாக கருதப்பட்டார்கள். இன்றும் பல மாடுகளை வைத்திருப்பவர்கள் செல்வந்தர்களாக தான் இருக்கிறார்கள் என்பதை நாம் சொல்ல தேவையில்லை, அவர்களுக்கே தெரியும். அது அவர்களின் பொருளாதார பலத்தை காட்டுவதாக இருந்து செல்வம் வழங்குகின்றன என்பதும் உண்மையே. பெண் கால்நடைதான் பசுமாடுகள் எனப்படுகின்றன. ஆண் கால்நடைகள் Kaalaigal என நாம் கூறுகிறோம். பசுக்கள் பால் தருகின்றன. Kaalaigal பசுக்கள் இனம் பெருகவும் கடினமான வேலைகள் செய்து முடிக்கவும் பயன்படுகின்றன. பசுவின் பாலில் இருந்து பல்வேறான உணவுப் பொருட்களை தயாரிக்கப்படுகின்றன. பசுவின் கழிவான சாணம், கோமியம் போன்றவற்றை உரமாகவும் மருந்தாகவும் நாம் பயன்படுத்தி வருகின்றோம். மாடுகள் தினமும் 10 முதல் 12 மணி நேரத்தை தரையில் படுத்து கழிக்கின்றன. அப்போது அவை அசை போடவும் உறங்கவும் செய்கின்றன. சராசரியாக அவை 4 மணி நேரம் தூங்குகின்றன. மாடுகளால் நின்று கொண்டு தூங்க முடியாது. மற்ற கால்நடைகளைப் போலவே பசுக்களும் புற்களை மேய்ந்து திரும்பிய பின்னர் தளர்வாக படுத்துக்கொண்டு மேய்ந்த புற்களை அசை போட்டு மீண்டும் வாய்க்கு கொண்டு வந்து மெல்லுகின்றன. இதனையே நாம் அசை போடுதல் என்கிறோம். அது உணவை நன்கு அரைக்கவும் எளிதில் செரிக்கவும் உதவும்.
மாடுகள் மனிதர்களை விட உடல் பலம் மிக்கவை. நன்கு வளர்ந்த பசு சுமார் 5 மனிதர்களின் வலிமையை கொண்டிருப்பதாக ஆய்வுகள் மதிப்பிடுகின்றன. அவற்றால் 2910 நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்த முடியும். பால் தரும் பசு மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு 45 கிலோ உணவு தேவை. பசுக்கள் சாப்பிடும் உணவுகள் செரிமானம் ஆகும்போது நிறைய மீத்தேன் வாயு கழிவுடன் வெளியேற்றப்படுகிறது. ஒரு மாடு 250 முதல் 500 லிட்டர் மீத்தேன் வாயுவை வெளியிடுவதாக மதிப்பிட்டுள்ளோம். இது சுற்றுச்சூழலில் தாக்கத்தை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. மாடுகள் பெரும்பாலும் புல் மேயும் போது ஓய்வெடுக்கும் போதும் வடக்கு அல்லது தெற்கு நோக்கி முகத்தை வைத்து கொண்டிருப்பதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. அவை சூரியனையோ காற்றடிக்கும் திசையையோ பொருட்படுத்துவதில்லை என்றும் இந்த ஆய்வு கூறுகிறது. மாடுகளால் 300 டிகிரி கோணத்தில் பார்க்க முடியும். பசுக்களால் அவர்களுக்கு பிரியமானவர்களின் உணர்வை புரிந்து கொள்ள முடியும். தன் எஜமானரோ அல்லது பசுவுடன் நெருங்கி பழகும் ஒருவர் சோகமாக இருந்தால் மாடுகளும் சோர்வடைந்துவிடும். அப்போது பசுக்கள் மன அழுத்தத்துடன் காணப்படுவதாகவும் அதன் இதயத்துடிப்பில் மாற்றம் ஏற்படுவதாகவும் கண்டுபிடித்திருக்கின்றோம் ஆய்வுகள் மூலம். மாடுகள் நல்ல நீந்தும் திறனை பெற்றிருக்கின்றன. வெள்ளத்தில் நீர்நிலைகளில் சிக்கிய பசுக்களை நீண்ட தூரம் நீந்தி பத்திரமாக கரை சேர்ந்த அனுபவங்கள் பல இடங்களில் பதிவாகி உள்ளன. மாடுகளால் சிவப்பு வண்ணத்தை பார்க்க முடியாது. ஆனால் சிவப்பு நிறமுடைய பொருள் நகர்ந்தால் அதை அசையும் பொருளாக பசுக்கள் காண்கின்றன. பசுக்கள் சிறந்த மோப்ப சக்தி பசுக்களிடம் உண்டு. அவற்றால் சில வாசனைகளை 6 மைல் தொலைவுக்கு அப்பால் இருந்தாலும் அறிந்து கொள்ள முடியும். இந்துக்களிடம் பசுக்கள் புனிதமானவை என்ற நம்பிக்கை இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் பசுக்களை கொல்வது 7 வருட சிறை தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுகிறது. 2009ஆம் ஆண்டு ராயல் அக்ரிகல்சுரல் வின்டர்பேல் கண்காட்சி நடத்தப்பட்டது. அப்போது மிஸ்ஸி என்ற பசு $1.2 மில்லியன் தொகைக்கு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. இதுவே உலகின் விலை உயர்ந்த பசு என்ற பெயர் பெற்றது. இதன் இந்திய மதிப்பு சுமார் 8 கோடிக்கும் அதிகமாகும். மனிதனின் அத்தியாவசிய ஊட்டச்சத்து தேவைகளை ஈடுகட்டுவது.
Knowledge lumine அறிவொளி இன்றைய பதிவில் இந்துக்களின் புனித தெய்வமான பசுக்கள் பற்றிய பலவிதமான சுவாரஸ்ய தகவல்கள் பார்த்தோம்.
பால் பல்வேறு பொருட்கள் பாலிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. பயனுள்ள பசுக்களை பாசத்துடன் பராமரித்து பாதுகாப்போம்.
அன்பே சிவம், அன்பிற்கு புனிதமான பசுக்களின் மேலும் பலவிதமான பயனுள்ள தகவல்கள் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளியின் அனைத்து வீடியோக்களையும் காணுங்கள். தொடர்ந்து பல்வேறான பல ஆச்சரியமூட்டும் தகவல்கள் காண இருக்கிறோம். பசுக்கள் அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தவை. அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு தொடர்ந்து Knowledge lumine அறிவொளியுடன் இணைந்திருங்கள். Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.